ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று நேர்மை என்ற குணத்தை பார்க்கலாம். நேர்மை என்பது தீமைக்கு வளைந்து கொடுக்காத தன்மை என்றும் கூறலாம். நாம் எடுத்துக்கொண்ட பொறுப்பில் சிறிதும் தவறாமல் நடந்து கொள்வதே நேர்மையாகும். தவறாக நடக்கும் பொழுது இவ்வுலகில் என்ன கூறுகிறார்கள் தெரியுமா? இவன் நேருக்கு மாறாக நடப்பவன், நேர்மை இல்லை இவனிடம் என்று விமர்சனம் செய்கின்றனர். நேர்மை என்பது பல பேர் முன்னிலையில் சரியாக நடந்து கொள்வது போலவே யாரும் பார்க்காத போதும் நடந்து கொள்வதே நேர்மையாகும். ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு உண்மை சம்பவம் இது. ஆடு மேய்ப்பவன் தான் 300 ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான். அப்பொழுது ஜீப்பில் சில பேர் வருகிறார்கள். எப்பொழுதுதான் ஒரு விஷயம் சாதாரணமாக நடக்கிறதே, நாம் காணும் எதையும் வீடியோவாக பதிவு செய்கிறோம். அதே போல கிட்டத்தட்ட 300 ஆடுகள் மேய்ந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது அந்த ஜீப்பில் வரக்கூடிய ஒருவனுக்கு அதை வீடியோ எடுக்க ஆசை வருகிறது. வீடியோ எடுத்துக்கொண்டே வருகிறான். திடீரென்று அந்த ஆடு மேய்ப்பவனிடம் இந்த ஜீப் நிற்கிறது. ஜீப்பில் இருக்கக்கூடியவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு ஒரு ஆடு தா, எனக்கு சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார். நீ இந்த ஆடு மேய்ப்பவனா, இல்லை நீதான் இந்த ஆடுகளுக்கு சொந்தக்காரனா அப்படின்னு எல்லாம் கேட்கிறான். அப்போ அந்த ஆடு மேய்ப்பவன் கூறுகிறான், இல்லை, இது என்னுடைய முதலாளி வேற, அவரோடது, நான் வெறும் வேலைக்கு கூலிக்கு நான் வேலை செய்கிறேன் என்று சொல்கிறான். அப்போ ஜீப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, 300 ஆடுகளை மேய்க்கிறியே, ஒரே ஒரு ஆடு எனக்கு கொடுத்துரு, அதுக்குரிய விலையை நான் தந்துடுறேன், உங்கள் முதலாளிக்கு தெரிய போகுதா என்ன அப்படின்னு எல்லாம் கேட்குறாரு. இதையும் அந்த வீடியோ எடுத்துக்கொண்டே இருக்கிறார் கூட இருக்கக்கூடிய அந்த அவருடைய ஃப்ரெண்டு. அதனால் உனக்கும் பணம் கிடைக்கும், இப்போது உன் முதலாளி தரக்கூடிய சம்பளத்தை விட நான் இந்த ஆட்டுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அப்போ அந்த ஆடு மேய்ப்பவன் சொல்கிறான், என் முதலாளிக்கு தெரியாது, நான் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக என்னுடைய முதலாளிக்கு இது தெரியாது, ஏன்னா நிறைய ஆடுகள் இருக்குது, அவர் எண்றதும் கிடையாது, நான் தான் தினமும் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, என் முதலாளி வேணா என்னை பார்க்காம இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் என்னை ஒவ்வொரு நிமிடமும் பார்த்து கொண்டிருக்கிறார், அதனால் நான் துரோகம் செய்ய மாட்டேன், அல்லாவுக்கும் நான் உண்மையானவனாக இருப்பேன், என்னுடைய முதலாளிக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். அதுவும் அந்த வீடியோவில் பதிவாகி அது வைரலாகுது எல்லா பக்கமும். அப்போ இதை அந்த முதலாளி பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. தன்னுடைய வேலையில் இருப்பவன், ஆடு மேய்ப்பவன் எவ்வளவு உண்மையாக நடந்து கொள்றான், கடவுள் மேல எவ்வளவு பக்தி இருக்கிறது, தானும் தன்னுடைய தொழில நேர்மையா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பல பரிசுகளை வந்து அவன் தன்னுடைய ஆடு மேய்ப்பவனுக்கு, தன்னுடைய வேலைக்காரனுக்கு தருகிறார். அந்த நாட்டைச் சேர்ந்த அதிபர் இதை பார்த்து கொண்டு, கடவுள் மேலே இவ்வளவு அன்பு செலுத்தக்கூடிய ஒருவன் நம்மிடம் இருக்கிறானா என்று அவரும் அவருக்கு பல கோடிகளை பரிசாக அளிக்கிறார். அதாவது உலகமே வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு அவனுடைய நேர்மை பேசப்படுகிறது. இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, யாரும் பார்க்காத போதும் நாம் நேர்மையாக அந்த தவறை செய்யாமல் இருப்பதுக்கு பெயர் தான் நேர்மை என்று நாம சொல்லணும். அதனால எப்பொழுதும் நாம் நேர்மையாக இருக்கும் பொழுதுதான் கடவுளுடைய அன்புக்கு பாத்திரமாகிறோம், உலகத்தாருடைய அன்புக்கும் நாம பாத்திரமாகிறோம். ஆகவே நாம் எப்பொழுதுமே இறைவனுக்கு ஒரு கட்டுப்பட்டும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டும் என்றும் மற்றும் நமக்கு நாமே நேர்மையாக இருக்கும் பொழுதே அது கிடைக்கும் என்று நம்ம பார்க்கிறோம். அதனால மிகுந்த நன்மை தரக்கூடிய இந்த நேர்மையை நாம் கடைபிடிப்போம். அனைவருடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவோம். ஓம் சாந்தி.